إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அடியார்களே, புகழ் அனைத்தும் அற்பமானவற்றையும் அற்புதங்களையும் படைத்து பரிபக்குவப்படுத்தி வைத்திருக்கக்கூடிய அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒருவனுக்கே உரியது என்று அவனை போற்றி புகழ்ந்தவனாகவும், அவனது அருளும் வற்றாத பெருங்கருணையும் இந்த அகிலத்திற்கும் அருட்கொடையாக வந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்களின் மீதும், சஹாபிய பெண்மணிகளின் மீதும், இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை அதன் தூய வடிவில் எடுத்துரைத்த இமாம்கள் மீதும், மேலும் அல்லாஹ் நம் மீது கடமையாக்கிய இந்த jumma என்ற வணக்கத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வாறு காட்டித் தந்தார்களோ அதன் அடிப்படையில் நம்முடைய வணக்கங்களை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று அதன் ஆரம்ப நிலையில் இங்கே குழுமியிருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் வற்றாத பேரருளும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தனை செய்தவனாக இந்த jumma உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அல்லாஹ் இந்த மனிதர்களை உலகத்தில் படைத்து பல்வேறு விஷயங்களை சிந்திப்பதற்காகவே அல்லாஹ் மனிதனை படைத்திருப்பதாக சொல்லி காட்டுகின்றான். விலங்கிலிருந்து மனிதன் வேறுபடக்கூடிய தன்மை என்னவென்று சொன்னால், அவன் ஒரு விஷயத்தை சிந்தித்து புரிந்து கொள்வதைத்தான் அல்லாஹ் சுட்டி காட்டக்கூடியவனாக இருக்கிறான். பல்வேறு செயல்களை, அல்லாஹ்வுடைய ஆற்றல்களை, அவனுடைய படைப்புகளை, இப்படி பல்வேறு விஷயங்களை அல்லாஹ் திருமுறை குர்ஆனிலே முன்னிலைப்படுத்தி மனிதனிடத்திலே வைக்கக்கூடிய ஒரே ஒரு கோரிக்கை என்னவென்று சொன்னால், நீங்கள் சிந்திக்க மாட்டீர்களா, சிந்தித்து நீங்கள் அறிந்து கொள்ள மாட்டீர்களா அப்படி என்பது போல பல்வேறு விஷயங்களை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அதில் குறிப்பாக அந்த பயணம் செய்யக்கூடிய விஷயத்தை குறித்து அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே பல்வேறு பல்வேறு இடங்களிலே அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மனிதன் தன்னுடைய தேவைக்கேற்ப என்ன செய்கிறான்னு சொன்னால், உலகத்தில் பயணம் மேற்கொள்ளக்கூடியவனாக இருக்கிறான். பல்வேறு சந்தர்ப்பங்களில் அவனுடைய தேவைக்கேற்ப நடந்து போகிறான், ஓடி போகக்கூடிய நிலைமை இருக்குது. வாகனங்களை ஏற்படுத்தி கொண்டு தன்னுடைய தேவைகளுக்காக என்ன செய்கிறாங்க, உலகத்தை போய் பார்க்கக்கூடிய நிகழ்வுகள்லாம் இன்றைக்கி நடந்து கொண்டு இருக்கிறது. அவனுக்கு எப்படி அந்த பயணத்திற்கான அமைப்பை அமைத்து கொள்ள வேண்டுமோ அதை போல் அமைத்து கொண்டு என்ன செய்கிறான், பயணத்தை மேற்கொள்ளக்கூடியவனாக இருக்கிறான். இப்படி பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த மனிதர்களுக்கு சில சலுகைகளையும் வழங்கியிருக்கிறான். குறிப்பாக இஸ்லாமியர்களுக்கு இந்த மார்க்கத்தை வணக்கத்துக்கு தகுதியானவன் அல்லாஹ் தான் இறைவன் என்று ஏற்றுக்கொண்ட மக்களுக்கு மிக முக்கியத்துவம் வாய்ந்த கடமையாக சொல்லப்படக்கூடிய கடமை எது என்று சொன்னால் தொழுகையைத்தான் அல்லாஹ் சொல்லி காட்டுறான்.
அப்படிப்பட்ட தொழுகையை கூட நீங்க பயண நேரத்தில் என்ன செஞ்சுக்கலாம், 4 ரக்காத்து தொழுகையாக இருக்கக்கூடிய அந்த தொழுகையை 2 ரக்காத்தாக நீங்க சுருக்கி என்ன செய்யலாம்னு சொன்னா தொழுது கொள்ளலாம் என்பது போல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கட்டளையிடுகிறான். எப்படி அல்லாஹ் சொல்றான்னு சொன்னா, நீங்க பயணத்தில் இருக்கும்போது என்ன செய்யலாம், 4 ரக்காத்தை 2 ரக்காத்தாக சுருக்கி கொள்ளலாம். 2 தொழுகைகளை ஒன்றாக சேர்த்து என்ன செய்யலாம், ஜம்மு கசர் என்று சொல்லுவாங்க, சேர்த்து சுருக்கி தொழக்கூடிய அந்த தொழுகையை கூட என்ன செஞ்சுக்கலாம், நீங்க செஞ்சுக்கலாம். ஆனால் நான் அதை எப்படி ஏற்றுப்பேன்னு சொன்னா, 4 ரக்காத்தை தொழுவது போலவே நான் ஏற்றுக்கொள்வேன் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுறான். உங்களுக்கு பயணத்துல ரொம்ப சிரமம் இருக்கும், பல்வேறு விஷயங்களை நோக்கி நீங்க போய் கொண்டிருப்பீங்க, உங்க வீடுகளில் இருக்கும்போது இருப்பது போல இருக்க முடியாது. அதனால என்ன செய்யலாம்னு சொன்னா, நீங்க பயணத்தில் ஏற்படக்கூடிய அந்த சிரமங்களை தவிர்த்துக் கொள்வதற்காக நான் கடமையாக்கி அந்த தொழுகையை கூட நீங்க என்ன செய்யலாம், சுருக்கி தொழுதுக்கெல்லாம் சேர்த்து தொழுதுக்கெல்லாம் என்பது போல நமக்கு வழிகாட்டப்பட்டிருக்கிறது. அப்போ இப்படி அல்லாஹ் மாலை மறுமை நாளில் கேட்கப்படக்கூடிய முதல் கேள்வியா இருக்கக்கூடிய தொழுகையை கூட அல்லாஹ் என்ன செய்யறான்னு சொன்னா, இந்த பயணத்துல நீங்க சுருக்கி கொள்ளுங்க என்பதாக சொல்லி காட்டுறான். அதே போல பயணத்தின் போது இன்னும் குறிப்பாக குறிப்பிட்ட நாட்கள்ல ரமலானுடைய அந்த மாதம் வந்துவிட்டால் நோன்பு நம் மீது கடமையாக்கப்பட்ட விஷயத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்படிப்பட்ட நோன்பு கூட என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னா, அதற்கு பரிகாரமாக எந்த விஷயங்களும் இல்லை என்று சொன்னாலும், நீங்க பயணத்தை ஒரு சிரமத்தை மேற்கொள்றீங்கன்னு சொன்னா அந்த நேரத்துல நீங்க அந்த நோன்பை வேற நாட்களில் வைத்துக் கொள்ளுங்க. நான் எப்படி நீங்கள் அந்த ரமலான் மாதத்தில் வைத்த அந்த நோன்பை போலவே என்ன செய்வேன், உங்களுடைய சிரமத்தின் காரணமாக உங்களுடைய தேவையின் காரணமாக ஒரு பயணம் மேற்கொள்கிறீர்கள் என்று சொன்னால் அந்த நோன்பை கூட நீங்க வேறு நாட்களில் நோக்கும் போது ரமலான் மாதத்துடைய அந்த நன்மைக்கு எடுத்துக்கொண்டே என்ன செய்வேன், நான் எடுத்துக்கொள்வேன் என்பது போல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுறான். இப்படி கடமையான விஷயங்கள் தொழுகையை அல்லாஹ் சுருக்கி கொள்ள சொல்றான், நோன்பை வந்து நீங்க விட்டுட்டு வேற நாள்ல வச்சுங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அதே போல ஒது செய்து தொழ வேண்டியது முக்கியத்துவமாக மார்க்கம் நமக்கு சொல்லி காட்டுது. போகக்கூடிய இடத்துல உங்களுக்கு தண்ணீர் கிடைக்கலையா, இந்த சலுகை வந்து பயணம் தொடர்பாகவே அறிவிக்கப்பட்ட ஒரு சலுகை. எப்படிப்பட்ட சலுகைன்னு சொன்னா, நீங்க பயணத்தை மேற்கொள்றீங்க, போகக்கூடிய இடத்துல ஏதோ ஒரு சிரமத்துல மாட்டிக்கொண்டீங்க, தண்ணீர் இல்லை, தொழுகணும், என்ன செய்யறது? நீங்க தூய்மையான மண்ணை செய்து என்ன செய்யுங்க, தயமம் செய்து கொண்டு நீங்கள் தொழுது கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கட்டளையிடுறான். எப்படி எல்லாம் சுருக்கி இருக்கிறான் பாருங்க. ஒரு தொழுகையை நிறைவேற்றணும், நீங்க இப்படி எல்லாம் சிரமப்படாம நீங்க என்ன செய்யாங்க, உங்களுக்கு ஏற்றாற் போல நீங்க அமைத்துக் கொண்டு அந்த தொழுகையை நிறைவேற்றிக் கொள்ளுங்கள். இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நாம் ஒரு பயணத்திலேயே தொடர்ச்சியாக இருந்து கொண்டிருக்கிறோம், அதில் திசையை கூட நாம் என்ன செய்ய தேவையில்லை. பயணத்திலேயே இருந்து கொண்டிருக்கும் போது திசையை தேடி நாம் இருந்து அதை நோக்கி தான் தொழ வேண்டும் என்று உங்களுக்கு கட்டாயம் இல்லை. போகக்கூடிய வழிகளில் நீங்கள் அமர்ந்து எந்த திசையில் போய் கொண்டிருக்கிறீர்களோ அந்த திசையில் தொழுது கொள்ளுங்கள் என்பதாக நமக்கு சொல்லி காட்டப்படுது. இப்படி நமக்கு என்ன செய்யப்படுதுன்னு சொன்னால், பல்வேறு சலுகைகளை மார்க்கம் நமக்கு வழங்கியிருக்கிறது. கடமையான தொழுகையில் வழங்கியிருக்கிறது, கடுமையான நோன்புகளில் வழங்கப்பட்டிருக்கிறது, இன்னும் தயமம் செய்து கொள்ளலாம் என்பது போல இப்படி விஷயங்களை வைத்துக் கொண்டு நீங்கள் பயணங்கள் செய்யுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அல்லாஹ் ஒரு கட்டத்தில் சொல்றான், நீங்க பூமியில பயணம் செய்தே பாருங்கன்னு அல்லாஹ் சொல்றான். குல் சீரு ஃபில் அர்லி சும்மந்துரு கைஃப கான ஆகிபத்துல் முக்கத்திபின்.
நீங்க பயணம் செய்து பொய்யென கூறிய முடிவு எப்படி இருந்தது என்பதை கவனிங்கன்னு அல்லாஹ் சொல்றான். நீங்க பயணம்லாம் மேற்கொள்றீங்களே, நம்ம பல்வேறு காரணங்களுக்காக உலகத்துல பயணம் மேற்கொள்றோம். சுற்றுலாத்தலம் போவதற்கு போறோம், வியாபார ரீதியாக போகக்கூடிய விஷயங்கள் போறோம். இப்படி பல்வேறு விஷயங்கள் நீங்கள் பயணிக்கும் போது அல்லாஹ் இந்த சிந்திக்க மாட்டீங்களான்ற விஷயத்தை சொல்றான் பாத்தீங்களா? அதுல என்ன சொல்றான்னா, நீங்க பூமியில் பயணித்துக் கொண்டிருக்கும் போது இந்த விஷயத்தை நீங்க சிந்திச்சு பாருங்க. பொய்யென கூறியோரின் முடிவு எவ்வாறு இருந்தது, உங்களுக்கு முன்னோர் வாழ்ந்த மக்களுடைய அந்த நிலைகள் எல்லாம் என்ன ஆனதுன்னு சொல்லி நீங்க சிந்திச்சு பாருங்க. சற்று குழப்பவாதிகளின் முடிவு எவ்வாறு இருந்தது என்பதை நீங்க சிந்திச்சு பாருங்க அல்லாஹ் சொல்றான். குழப்பம் செஞ்சவன் நிலைமெல்லாம் என்ன ஆச்சு, முன்னாடி வாழ்ந்தவன் அவனெல்லாம் சிந்திச்சு பாருங்க. பூமியில் பயணம் செய்து அல்லாஹ் எவ்வாறு படைப்பை தோற்றுவித்து பின்னர் மற்றொரு தடவை உருவாக்குறான் என்பதை கவனிங்களா அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் ஒரு தடவை படைப்பை படைச்சிட்டு அதை இல்லாம ஆக்கிட்டு திருப்பி எப்படி அல்லாஹ் அதை உருவாக்குறான் அதை நீங்க கவனிங்கன்னு சொல்லி அல்லாஹ் என்ன செய்யறான், நமக்கு கட்டளையிடக்கூடிய நிகழ்வுகளை நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். அதே போல அல்லாஹ் சொல்றான், நீங்கள் பூமியில் பயணித்து உங்கள் முன்னோர்களோட முடிவு எப்படி ஆனது என்பதை பாருங்கள் என்பதாக அல்லாஹ் இன்னொரு இடத்துல சொல்லி காட்டுறான். குழப்பவாதிகள் முடிவை சொல்றான், உங்களுக்கு முன்னிருந்தவர்கள் முடிவு எப்படி இருந்ததுன்னு பாருங்கன்னு சொல்றான். இப்படி பல்வேறு விஷயங்களை செய்யறான். நீங்க பூமியில பயணம் செய்யும் போது இப்படிப்பட்ட விஷயங்களை கவனிங்கள் என்பதற்காக நீங்கள் பயணம் மேற்கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். எந்த அளவுக்கு சொல்றான் பாருங்க. நீங்க தொழுகையை, கடமையான தொழுகையை சுருக்கிக் கொள்ளுங்க, நோன்பு மற்ற நாட்கள்ல வைத்துக் கொள்ளுங்க, தயமம் செய்து கொள்ளுங்க, பயணம் செய்யுங்க. நீங்க பயணம் செய்து பாருங்க, பார்க்கும்போது அல்லாஹ் எப்படி இப்படி படைப்பை தோற்றுவித்திருக்கான்னு கவனிங்க, குழப்பவாதிகளின் முடிவு எவ்வாறு ஆச்சுன்னு நீங்க பாருங்க. இப்படி பல்வேறு விஷயங்களை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் என்ன செய்யறான், தன்னுடைய திருமறையில சொல்லி காட்டுறான். நாமளும் பயணம் செய்யும் பல்வேறு விஷயங்களுக்காக. ஆனால் இப்படிப்பட்ட சிந்தனைகள்லாம் நமக்கு வந்திருக்காங்க என்பதுதான் கேள்வியாக இருக்கக்கூடிய விஷயமா இருக்கு. அல்லாஹ் சிந்திக்க மாட்டீங்களான்னு கேட்கிறான் இல்லையா? நீங்க ஒரு பயணத்தின் மூலம் நமக்கான படிப்பினை என்ன என்பதை நாம் அறியாத மக்கள் தான் நம்ம பல பயணங்களை செய்து கொண்டிருக்கிறோம். எங்கெங்கேயோ போவார், எந்தெந்த நாட்டுக்கோ போயிருப்பாரு, எப்படி எப்படியோ போயிருப்பாரு. ஆனால் அல்லாஹ் குறித்த அந்த சிந்தனை, அல்லாஹ் இந்த பயணத்தில் நமக்கு வைத்திருக்கக்கூடிய படிப்பினை என்ன என்பதை நாம் உணர்ந்துதான் இந்த பயணங்களை மேற்கொண்டோமா என்று சொன்னால், பெரும்பான்மையான நபர்கள் சந்தோஷத்திற்காகவும் கேலிகளுக்காகவும் தன்னுடைய தேவைகளுக்காகவும் தான் செஞ்சு கொண்டிருக்காங்க, பயணம் செய்து கொண்டிருக்கிறார்களே தவிர அல்லாஹுடைய அருள் குறித்து, அல்லாஹுடைய அந்த ஆற்றல் குறித்து, அவனுடைய வல்லமை குறித்து, அவன் எப்படிப்பட்டவன், நமக்கு எப்படிப்பட்ட சலுகைகளை வழங்கியிருக்கிறான், எப்படிப்பட்ட சிந்தனையோடு நாம் மரணிக்க வேண்டும் என்ற சிந்தனை எல்லாம் இல்லாத மக்களாகத்தான் இன்னைக்கு பயணித்துக் கொண்டிருக்கிறாங்க. இவ்வளவு சலுகை அல்லாஹ் சொல்றான், உங்களுக்கு தொழுகை கடமைனா கூட நீங்க எல்லாத்தையும் அந்த மாத்திக்கிங்க, பரவாயில்ல. ஆனால் இந்த விஷயத்தை சிந்திச்சு பாருங்க, அல்லாஹ் சொல்லி காட்டுறான், நீங்க சிந்திங்க, அதன் மூலம் இரையச்சம் ஏற்படும் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இரையச்சம் ஏற்படும் என்ற விஷயங்கள் இருக்குது இல்லையா, அது எப்ப ஏற்படும் சொன்னா, அந்த பயணத்துல நீங்க சிந்திச்சு பார்ப்பீங்கன்னு சொன்னா அல்லாஹ் உங்களுக்கு அதுல இரையச்சத்தை ஏற்படுத்துவான் என்பதாக சொல்லி காட்டுறாங்க.
இன்னைக்கு பல்வேறு மனிதர்கள் உலகத்தில் என்ன செஞ்சு கொண்டிருக்கிறாங்க? நாத்திகம் பேசக்கூடிய அந்த மனிதர்கள் எல்லாம் என்ன பேசிக் கொண்டிருக்கிறாங்க? அந்த உலகம் எல்லாம் தன்னால் படைக்கப்பட்டது என்பது போல பேசிக் கொண்டிருக்கிறான். அல்லாஹ் அவர்களுக்கு எல்லாத்துக்கும் தான் மனிதர்களுக்கு சொல்லக்கூடிய வசனங்கள் தான். நீ பூமியில சுத்தி திரிஞ்சு பாரு, என்னெல்லாம் நடந்துக்கிட்டு பாரு, என்னெல்லாம் படைச்சு வச்சிருக்கேன்னு பாரு, எப்படி ஒரு பொருள் அந்த இடத்தை நாசம் செய்துவிட்டு திருப்பி எப்படி அந்த இடத்துல உருவாக்கக்கூடிய நிகழ்வு நடக்கிறது, இதெல்லாம் சிந்திச்சு பாரு. இது எல்லாம் தன்னால உருவாயிடுமா? அல்லாஹ் சொல்றான், பாருப்பா, எல்லாத்தையும் பாரு, எப்படி வச்சிருக்கேன்னு பாரு. நீ உலகத்துல பயணம் மேற்கொள்ளு, பயணம் மேற்கொள்ளும் போது என்ன செய், எல்லாத்தையும் நீ கவனிச்சுட்டே போ. ஒவ்வொன்னா எப்படி நடக்குது, என்ன நடந்து கொண்டிருக்குது, நீ எப்படி போயிட்டு திரும்பி வந்துட்டு இருக்கிற, எப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் உனக்கு சொல்லப்பட்டிருக்குது, எல்லாத்தையும் கவனி நல்லா சொல்றேன். சும்மா ஒரு 4 ரூம்ல, சின்ன ரூம்ல உட்கார்ந்து கொண்டு என்ன செய்யறது, அது அப்படி இயற்கையா வந்துச்சு, இது இயற்கையா வந்துச்சு, அது அப்படி வந்துருச்சு, இப்படி வந்துருச்சு, முடியுமா மனுஷனால? இன்னைக்கு விஞ்ஞானம் இன்னைக்கு பேசக்கூடிய இந்த சமீபத்தில் என்ன செய்யறாங்க, ஒரு 15 நாட்கள் சுக்லா என்பவர் போயிட்டு பல ஆய்வுகளை செஞ்சுட்டு வந்திருக்கிறாரு. விண்வெளிக்கு சென்றுட்டு என்ன செய்யறாங்க, ஆய்வுகள்லாம் செஞ்சுட்டு வராங்க. அல்லாஹ் அதெல்லாம் சிந்திக்க சொல்றான். இன்னைக்கு மனிதனுடைய அறிவு எந்த அளவுக்கு போயிருக்கு சிந்திச்சு பாருங்களேன். இது கூட ஒரு பயணம் மேற்கொண்ட விஷயம் தான். அவர் பயணம் மேற்கொள்வதற்கு எதை தேர்வு செஞ்சாரு? அந்த விண்கலத்தை தேர்வு செய்து அதுல பயணம் மேற்கொண்டு என்ன செஞ்சிருக்காரு, போயிட்டு அங்க சில அறிவியல் கண்டுபிடிப்புகளை நாம் கண்டுபிடிக்க வேண்டும், மக்களுக்கு தேவையான விஷயங்களை நாம் செய்து கொடுக்க வேண்டும் என்பதற்காக பல விஷயங்களை செய்துட்டு வந்திருக்கிறாங்க. ஆனா இதெல்லாம் சிந்திச்சு பாருன்னு சொல்றான். மனிதனுடைய அறிவு எவ்வளவு தூரம் போய் சிந்திச்சு பாருங்களேன். இன்னைக்கு அறிவியல் வளர்ச்சி வளர்ந்த ஒரு காலகட்டத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் சிந்திங்கன்னு ஒரு விஷயத்த சொல்றான். அதுல இந்த அறிவியல் வளர்ச்சி எவ்வளவு தூரம் போயிருக்கு? 7 வானங்கள் படைக்கப்பட்டிருக்குன்னு சொன்னா இன்னும் ஒரு வானத்தினுடைய முழுமையான அளவை கூட மனிதன் எட்டல. ஒரு வானத்தில் இருக்கக்கூடிய அளவுல முழுமையான அளவை கூட ஒரு மனிதன் எட்டாத நிலைமையில் தான் இன்னைக்கு அறிவியலுடைய கண்டுபிடிப்புகள், இவ்வளவு பிரம்மாண்டங்கள், இவ்வளவு தொழில்நுட்பங்கள் வளர்ந்த காலகட்டத்தில் நம்ம இருந்து கொண்டிருக்கிறோம். இதுதான் மனிதனுடைய அறிவு. அல்லாஹ் இதுக்குதான் சொல்றான், நீ எல்லாம் செய், தவறு கிடையாது, நீ போ, அங்க போய் ஆய்வு செய்ய, அதை பாரு, இதை பாரு, எல்லாத்தையும் பாரு. ஆனால் அல்லாஹ் எப்படி படைச்சு வச்சிருக்கிறான், என்ன இதுக்கு மூலியமா நமக்கு என்ன படிப்பினை, எப்படி நாம் இந்த உலகத்தில் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை எல்லாம் சிந்திச்சு பாருன்னு அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் ஒரு சந்தர்ப்பத்துல சொல்றான், மனிதர்களிலும் ஜின்களிலும் நரகத்திற்கென்றே சில நபர்களை படைத்து வைத்திருப்பதாகவும் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். ஏன் படைச்சு வச்சிருக்கான்? அவன்லாம் எதுக்கு நரகத்துக்கு போறான்? யாரும் நரகத்திற்கு மனிதர்கள் கேட்டா போகணும்னு விரும்புவாங்களா? அப்படிப்பட்ட மனிதர்கள் தான், மனிதர்களைத்தான் நான் என்ன செஞ்சிருக்கிறேன், நரகத்திற்கான எரிபொருளாக ஆக்கி வைத்திருக்கேன் என்பதாக சொல்லி காட்டுறான். ஏன் காரணம்னு அல்லாஹ் சொல்றான். ஜின்களில் மற்றும் மனிதர்களில் அதிகமானோரை நாம் நரகத்திற்காக படைத்துள்ளோம் என்பதாகவும் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். என்ன காரணம்? அவர்களுக்கு உள்ளங்கள் இருக்கின்றன, அவற்றின் மூலம் அவர்கள் விளங்கிக் கொள்வதில்லை என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுறான். உள்ளெல்லாம் இருக்குது, உலகத்துல எப்படி சம்பாதிக்கணும், என்ன பண்ணணும், எது செய்யணும், என்னத்தை செய்ய, அடுத்தது நான் என்ன உணவு சாப்பிடணும், எப்படி நான் என்ன உடை அணியணும், இப்படிலாம் மற்ற விஷயத்தெல்லாம் உள்ள சிந்திக்குது. ஆனால் அல்லாஹ் குறித்து சரியான சிந்தனை அவர்களுக்கு இல்லை என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன். உள்ளதான் இருக்குது அவனுக்கு, ஆனா சிந்திப்பதில்லை.
அதே போல செவிகள் அவர்களுக்கு இருப்பது, அவற்றின் மூலம் அவர்கள் விலகிக் கொள்வதில்லை. எதை சொன்னாலும் என்ன செய்யறது, கேட்டுட்டு அப்படியே போயிட்டு இருக்குது. இந்த காதுல வாங்கி இது போய் இப்ப bayan பேசிக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் கூட, போன வாரம் bayan என்ன நடந்துச்சு, என்ன நிகழ்வு பேசப்பட்டுச்சு, அதுல நமக்கான படிப்பினை என்ன, சரி இந்த வாரம் ஒரு பயணம் குறித்த ஒரு விஷயத்தை பேசப்படுகிறது, இதில் நமக்கான படிப்பினை என்று அறிந்து கொள்ளக்கூடிய மக்கள் குறைவாக ஆகிவிட்ட ஒரு காலகட்டத்தில் தான் இருந்து கொண்டிருக்கோம். ஏதோ ஒரு கடமை நிறைவேற்றணும், ஜும்மாவுக்கு வரோம், ஏதோ வர்றவர் ஏதோ ஒரு என்ன செய்யறாரு, ஒரு சொற்பொழிவை நிகழ்த்துறாரு, கேட்டுட்டோம் போயிட்டோம், அவ்வளவுதான் என்பது போலத்தான் பெரும்பான்மையான மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. சிந்திக்கக்கூடிய தன்மை இழந்தவர்களாக இருக்கிறாங்க. அவர்களுக்கு கண்கள் இருக்கின்றன, அவற்றின் மூலம் அவர்களை பார்ப்பதை விட்டு விட்டார்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இப்படி பல்வேறு விஷயங்களை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அவர்களுக்கு காதுகள் இருக்கின்றன, அவற்றின் மூலம் கேட்பதில்லை என்பதாக சொல்லி காட்டுறான். அவர்களுடைய உள்ளங்கள் ஊனமாகிவிட்டது என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுறான். என்ன செய்யுதுன்னா, எந்த அளவுக்கு ஆயிடுச்சு அவருடைய உள்ளம்னா ஊனமாயிடுச்சு. அல்லாஹ் படைச்ச படைப்புலாம் குறைபாடுலாம் இல்லை. அல்லாஹ் அழகா கண்ணை கொடுத்திருக்கிறான், காதை கொடுத்திருக்கிறான், உள்ளத்தை கொடுத்திருக்கிறான். பல்வேறு நிகழ்வுல சிந்திக்கக்கூடிய விஷயத்தை உலகத்துல மற்ற விஷயங்கள்லாம் சிந்திக்கக்கூடிய ஆற்றல் மனிதனுக்கு இருக்கத்தான் செய்கிறது. ஆனால் அல்லாஹ் குறித்து அவனுடைய படைத்த இறைவன் கொடுக்கக்கூடிய அந்த திறமைதான், அந்த தன்மை தான் இழந்தவனாக ஊனமாகிவிட்டதாக அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அவனுக்கு ஊனமாயிருச்சு. இவன் எப்படிப்பட்டவன் என்று சொன்னால் இவன் மிருகத்திற்கு சமமானவன் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அதையும் மீறி ஒரு கட்டத்துல அல்லாஹ் சொல்றான், இல்லை இல்லை, இவன் அதை விட மோசமானவன் என்பதாக சொல்லி காட்டுறான். எப்படி பாருங்க, நம்முடைய அந்த மனிதருக்கான இருக்கக்கூடிய அந்த சிந்திக்கக்கூடிய திறன் நமக்கு அற்றுவிட்டது என்று சொன்னால், ஊனமாகிவிட்டது என்று சொன்னால், நாம் மிருகத்தை விட கேடுகட்டவர்கள் என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுறான். நீ மிருகத்தை விட மோசம். மிருகத்துக்கு ஏன் சிந்திக்கலன்னு சொன்னா அதுக்கு 5 அறிவு தான் கொடுக்கப்பட்டிருக்காது, சிந்திக்காது. ஆறறிவு கொடுக்கப்பட்ட மனிதா, நீ சிந்தித்து நடந்து கொள், நரகத்திலிருந்து உன்னை பாதுகாத்துக் கொள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான் பல்வேறு சந்தர்ப்பங்கள்ல. ஆனா எதுலையுமே நம்ம படிப்பினை பெறக்கூடியவர்களாக என்ன செய்ய பெரும்பான்மை மக்கள் அப்படி சிந்திக்கக்கூடிய நிகழ்வு இல்லாததான் இன்னைக்கு வாழ்ந்து கொண்டு, இன்னைக்கு பெரிய அறிவில் வளர்ந்த காலகட்டம். இந்த காலத்தில் கூட மனிதனுடைய அந்த நிலைமை எல்லாம் இப்படி அல்லாஹ்வுடைய ஆற்றல் குறித்து சிந்திக்காத நிலைமை தான் போய் கொண்டிருக்கிறது. இப்போ பொதுவா நம்ம பயணம் மேற்கொள்ளும் போது என்ன விஷயத்தை கடைபிடிப்போம்? ஒரு பயணத்துல மேற்கொள்ளும் போது அல்லாஹ் இதுல நம்ம அந்த பயணத்துல என்ன படிப்பினையை வச்சிருக்கிறான்? ஒரு பயணத்தை மேற்கொள்ளும் போது ஒரு மனிதன் எடுக்கக்கூடிய முக்கியமான விஷயம் என்ன? தேவையான அந்த பொருட்களை எடுத்துக்கொள்வான். அவனுக்கு என்னென்ன தேவை, 2 நாளைக்கு போறான்னா அவன்கிட்ட 100 சட்டை இருக்கும், 100 சட்டையுமா எடுத்துட்டு போவான், 2 சட்டை போதும், எதுக்கு தேவையில்லாம லக்கேஜ் சும அப்படின்னு நினைப்பான். அதே போல வாகனத்திற்கு தேவையான அந்த பொருளாதாரம், நாம போகக்கூடிய இடத்திற்கு எந்த நேரத்தில் போய் சேர வேண்டும், அது எதுல போனா சரியா இருக்கும், நம்ம ஏரோப்ளைன்ல போனா சரியா இருக்குமா, இல்ல ட்ரெயின்ல போனா சரியா இருக்குமா, இல்ல கார்ல பயணிச்சு போனா நம்ம குறிப்பிட்ட நேரத்துக்கு போய்விட முடியுமா என்று செய்யறான். முடிவு செஞ்சு பயணிக்கக்கூடியவனாக மனிதன் இருக்கிறான். அதே போல உணவு சம்பந்தமான விஷயங்கள், தண்ணீரை எடுத்துக்கொள்வதாக இருந்தால் கூட வீட்டுல நிறைய தண்ணி இருக்குது, எல்லாத்தையும் கொண்டு போய் எடுத்துட்டு போறோமா? போற வழியில வாங்கிக்கலாம், ஒரு வாட்டர் பாட்டில வாங்கி குடிச்சுப்போம். சாப்பாடு தேவைன்னா கொஞ்சம் சாப்பாடை வாங்கி போற வழியில சாப்பிட்டுப்போம். என் வீட்டுல நிறைய உணவு இருக்குது, அதையெல்லாம் நான் சேகரித்துக் கொண்டு கிளம்பக்கூடியவர்களாக இருக்கிறோமா?
எப்படி நம்ம ஒரு பயணத்தை மேற்கொள்றோம்? அடிப்படையான விஷயம் இதுதானே. போகக்கூடிய இடத்தை நம்ம முடிவு செய்யறது, அந்த இடத்துக்கு குறித்த நேரத்தில் போக வேண்டும் என்பதை முடிவு செய்வது, அதற்கு தேவையான துணிமணிகளை எடுத்துக்கொள்வது, அதற்கு தேவையான பொருளாதாரங்களை எடுத்துக்கொள்வது, தேவையற்ற சுமைகளை குறைத்துக் கொள்வது, இப்படி பல்வேறு விஷயங்களை என்ன செய்யறோம், இந்த பயணத்தின் போது நாம் மேற்கொள்ளக்கூடியவர்களாக இருக்கிறோம். எல்லா மனிதர்களும் இருக்கிறாங்க. இன்னைக்கு உலகத்துல எல்லா விஷயங்களுக்கும் பயணம் செய்தானங்க செய்யறோம். ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேல போனா அல்லாஹ் பல சலுகைகளை வழங்கி நமக்கு என்ன செஞ்சிருக்கான், நீங்க அந்த பயணத்தை சரியா முடிச்சிட்டு வாங்க, நீங்க உங்க தேவையை முடிச்சிட்டு வாங்க, அந்த நேரத்துல அல்லாஹ்வை எப்படி நினைவு கூர்ந்தா போதும் என்பது போல பல சலுகைகள் நம்ம வழங்கியிருக்கிறான். இப்படி பல திட்டங்களை இடக்கூடிய நாம அல்லாஹ்வுடைய அருள் குறித்து மறந்தவர்களாகத்தான் உலகத்துல பயணிச்சு கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு எல்லாம் மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய அருட்கொடைகள் எல்லாம் என்ன செஞ்சான், தன்னுடைய அறிவின் மூலம் வந்தது போல மனிதன் நினைத்துக் கொண்டிருக்கிறான். இப்படி சொல்லப்படக்கூடிய நமக்கு விஷயம், இப்படி நம்ம அந்த பயணத்தில் எப்படி சுருக்கி கொண்டு நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்கிறோமோ அதே போலத்தான் நம்முடைய இந்த உலக வாழ்க்கையும் என்பதாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதுல படிப்பினை என்பது இதுதான். எப்படி நம்ம ஒரு பயணத்துல நம்ம அந்த விஷயத்தை சுருக்கிக் கொள்வோமோ, தேவைகளுக்கான விஷயங்களை மட்டும் எடுத்துக்கொள்வோமோ, அது போல நீங்க இந்த உலகத்துல இருக்கிற என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி காட்டுறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு சந்தர்ப்பத்துல என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, ஒரு ஈச்சம் பாயில அந்த படுத்து கிடக்குறாங்க. படுத்து கிடக்கக்கூடிய நிகழ்வு அவருடைய மென்மையான மேனியில என்ன செய்யுது, அதனுடைய தடங்கள் அந்த ஈச்சம் பாய் அந்த அந்த கடுமையான விஷயங்கள் அவருடைய முதுகுல ஏற்பட்டு என்ன செய்யுது, முதுகுல பதிவு தெரிஞ்ச மாதிரி தெரியுது. தழும்ப அந்த விஷயங்களை பார்த்து விட்டு என்ன செய்யறாங்க, நபி தோழர்கள்லாம் கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, நீங்க இவ்வளவு சிரமப்பட்டு படுக்க வேண்டிய விஷயம் என்ன இருக்குது? உங்களுடைய மென்மையான மேனிகள்ல என்ன செய்யிருக்கு, இப்படி உடம்புகள்ல இது மாதிரி ஏற்பட்டிருக்கு, அப்ப நீங்க அதற்கு ஒரு மென்மையான ஒரு விரிப்பை விரித்துக் கொள்ளலாம் என்பது போல கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க. நாங்க ஏற்படுத்தி தரோம், ஒரு மென்மையான விரிப்பை விரித்துக் கொள்ளுங்க அப்படின்னு சொன்ன உடனே அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, இந்த உலகத்திற்கும் எனக்கும் என்ன தேவை இருக்கிறது என்பதாக சொல்லி காட்டுறாங்க. ஒண்ணும் பெரிய விஷயங்கள்லாம் சொல்லல. அவங்க உடல் என்ன செஞ்சிருக்கு, ஒரு கடுமையான அந்த ஈச்சம்பாயில படுத்து கிடந்ததுனால என்ன செய்யப்பட்டிருக்குன்னா அந்த உடல்ல தழும்பு அந்த தெரியுது, படுத்த அந்த விஷயங்கள்லாம் தெரியக்கூடிய நேரத்துல அதை மாற்றிக்கொள்வதற்கான ஒரு மென்மையான போர்வையை நாங்கள் ஏற்படுத்தி தருகிறோம் என்பதை கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில அனுமதிக்கல. அல்லாஹ்வுடைய தூதர் தேவை என்று சொல்லியிருந்தால் எதையும் செய்து தருவதற்கு தயாராக இருந்தார்கள் நபித்தோழர்கள். ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன வார்த்தையை தான் நம்ம அங்க பார்க்கணும். இந்த உலகத்துக்கு எனக்கு என்னப்பா தேவை இருக்குது, நீ உலகத்துல ஒரு பயணியை போல உன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. எப்படி நம்ம ஒரு பயணத்துல மேற்கொள்றோம்னு சொன்னா, ஒரு வாகனத்துல போறோம், ஒரு ட்ரெயின்ல போறோம், ஒரு பஸ்ல போறோம்னு சொன்னா இளைப்பாறுவதற்காக ஒரு சில மணி நேரங்கள் நிற்பாங்க பாருங்க. சில நேரங்கள் ஒரு 10 நிமிடமோ 20 நிமிடமோ ஒரு சில வாகனங்கள் நிற்கும் பாருங்க.
நாம் இளைப்பாறி விட்டு எப்படி நம்முடைய பயணத்தை தொடர்ந்து சென்று விடுவோமோ அப்படிப்பட்டதாக உங்களுடைய பயணத்தை அமைத்துக் கொள்ளுங்கள் என்பதாக சொல்லி காட்டப்படுது நமக்கு. இதுதான் வாழ்க்கை, உலகுடைய வாழ்க்கை. நீ இப்படி பயணியை போல அமைத்துக் கொள் என்பதாக சொல்லி காட்டுறாங்க. இன்னொரு இடத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன விளக்கமாக சில விஷயங்கள் வருது. எப்படி ஒரு வெயிலின் தாக்கம் தாங்காமல் ஒரு பயணி என்ன செய்வார், ஒரு வெயிலின் தாக்கம் தாங்காமல் நிழலுக்காக ஒதுங்குவாரோ அந்த நேரத்தை போல உங்களுடைய பயணத்தை அமைத்துக் கொள்ளுங்கள் என்பதாக சொல்லி காட்டப்படுது. நீங்க நிழலுக்காக ஒரு மரத்துல ஒதுங்குறீங்க, எப்படி இளைப்பாறி விட்டு அந்த இடத்தை விட்டு கடந்து சென்று விடுவீர்களோ அதுதான் இந்த உலக வாழ்க்கை என்பதாக நமக்கு சொல்லி காட்டப்படுது. இன்னைக்கு சிந்திச்சு பாருங்களேன், இப்படியா நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? இந்த உலகத்துல நம்ம இப்படிப்பட்ட வாழ்க்கையை பயணியை போல நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டிருக்கிறோம். நம்முடைய தேடல்கள்லாம் எப்படி இருக்கு சிந்திச்சு பாருங்களேன். அல்லாஹ் இந்த மனிதர்களை அவனை வணங்குவதற்காகத்தான் படைத்திருக்கிறேன் என்று சொல்லப்பட்டு நமக்கு விளக்கம் சொல்லப்பட்டிருந்தாலும் நாம எந்த விஷயங்கள் அதிக கவனம் செலுத்தணும் சிந்திச்சு பாருங்களேன். இந்த உலகத்துடைய தேவைக்காக நாம் ஓடக்கூடிய விஷயங்கள் எவ்வளவு சிரமப்பட்டு கொண்டிருக்கிறான் மனுஷனுக்கு சிந்திச்சு பாருங்க. எனக்கு அது இல்லை, இது இல்லை, எனக்கு அது சரியில்லை, இது சரியில்லை, என்னுடைய வியாபாரங்கள் சரியில்லை, என்னுடைய பிரச்சனைகள், குடும்பத்துல பிரச்சனை, அதுல பிரச்சனை, இதுல பிரச்சனை, என்னுடைய வாழ்க்கையே நிம்மதியற்று காணப்படுது என்பதாக அல்லாஹ்வை மறந்தவனாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நிலைமை இருக்குதா இல்லையா இன்னைக்கு? ஏன் இப்படி சுத்துற, ஏன் இப்படி, என்ன விஷயம் உனக்கு, ஏன் பெருசா ரொம்ப அலட்டிக்கிற, உனக்கு என்ன இல்ல, கொடுக்கப்பட்ட அருட்கொடை கொடுத்த சிந்தனை உனக்கு இல்லையா? அல்லாஹ் அதை சொல்றான். நீ சிந்திச்சு பாருப்பா, என்ன உனக்கு கொடுத்திருக்கிற அதை சிந்திச்சு பாரு. நீ பயணம் மேற்கொண்டு உலகத்துல போய் பாரு, என்ன ஆச்சு, ஏமாத்தினவன் என்ன ஆனா, பொய் சொன்னவன் என்ன ஆனா, திட்டுத்தனம் பண்ணவன் என்ன ஆனா, இப்படி பல்வேறு சிரமங்களை நீ ஏற்படுத்தி கொண்டிருக்கிறாயே, அப்படிப்பட்ட நிலைமையில உள்ளவனா என்ன நிலைமைக்கு ஆளாக்கப்பட்ட நீ சிந்திச்சு பார்க்க மாட்டியா? ஏன் இப்படி சிரமத்தை எடுத்துக்கொள்ற? இன்னைக்கு உலகத்துல வாழ்வதற்காக எவ்வளவு சிரமத்தை எடுத்துக்கிறோங்க. ஒரு பயணியை போல சில மணி நேரம், சில குறிப்பிட்ட நிமிடங்கள் வாழ்வதற்கான ஒரு நிகழ்வைத்தானே சொல்லி காட்டப்படுது. நாளைக்கு மறுமை நாள்ல சில நபர்கள் பேசிக் கொள்வார்களா? மறுமை நாள்ல இந்த உலகத்துல என்ன செய்வாங்க, எவ்வளவு நாள் இந்த உலகத்துல வாழ்ந்தோன்னு பேசிக் கொள்ளும் போது ஒருவர் சொல்லுவார், ஒரு தினங்கள் வாழ்ந்திருப்போம் என்பதாக சொல்லி காட்டுவாராம். இன்னொரு கொஞ்சம் அதுல கம்மியா அறிவு உள்ளவர் என்ன செய்வார்னா, இல்லப்பா சில ஒரு நாட்கள் தான் நம்ம வாழ்ந்திருப்போம் போல என்பது போல சொல்லிடுவார். இன்னும் அறிவு சார்ந்த சில நபர்கள் சொல்லுவார்களா, சில மணி நேரங்களை தவிர நாம் இந்த உலகத்தில் வாழவில்லை என்பதாக சொல்லி காட்டுவாங்களாம். அப்போ இப்படிப்பட்ட சில மணி நேரங்கள் உலகத்தில் வாழக்கூடிய அந்த வாழ்க்கைக்காக எவ்வளவு பெரிய சிரமத்தை மேற்கொள்றாங்க இன்னைக்கு உலகத்துல மனுஷன். பாருங்களேன், எப்படி அல்லாஹ் தடை செய்த விஷயங்கள்லாம் அனாவசியமாக செய்து கொண்டிருக்கிறான், ஒரு அலட்சிய போக்கோட வாழ்ந்து கொண்டிருக்கிறான். நீ உலகத்துல இப்படி வாழுப்பா, நீ நிம்மதியா இருந்துருவான்னு அல்லாஹ் சொல்றா.
இன்னைக்கு ஒரு வீடு முக்கியமான விஷயமா இருக்குதா இல்லைங்க? மனிதன் தங்குவதற்கு, அவன் இருக்கிறதுக்கு என்ன செய்யுது ஒரு வீடு, அவனுடைய குடும்பம் தங்குவதற்கு என்ன செய்யப்படுதுன்னா ஒரு வீடு தேவைப்படுது. இன்னைக்கு வாடகை வீட்டுல இருக்கக்கூடிய மக்கள் ஏராளமான மக்கள் இருக்கிறாங்க. மாறி மாறி வீடுகள்ல அவருடைய சிரமங்கள்லாம் இருக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் ஏற்படுத்தி தான் வச்சிருக்கிறாங்க. நீ ஒரு பயணியை போல இருக்கும்போது அது என்ன சிரமமா நமக்கு தெரிய போகுது? அல்லாஹ் நமக்கு இதுதான் வழங்கியிருக்கிறான், இதுல நன்மை இருக்கிறது என்பதாக நினைத்துக் கொண்டு அல்லாஹ்வை பெருமைப்படுத்தக்கூடிய மக்களும் இருக்கத்தான் செய்யறாங்க. ஆனால் இதை மிகப்பெரிய குறையாக எடுத்துக்கொண்டு அல்லாஹ் எனக்கு இப்படி சோதித்து விட்டானே, உலகத்தில் இருக்கிறவன் தவறு செய்பவர்கள் எல்லாம் நிம்மதியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் அதுவும் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். லா யகுர்ரன்னக தகல்லபுல்லதீன ஃபில் பிலாத். நீங்க இந்த ஊர்ல இந்த சுற்றி திரியக்கூடிய மக்களை பார்த்தெல்லாம் நீங்க என்ன செஞ்சிடாதீங்க, நீங்க வந்து அதை நினைச்சு நீங்க கவலைப்படாதீங்க. இறை மறுப்பாளர்கள் சுத்தி கொண்டிருக்கிறார்கள், ஆடம்பரத்தோடு சுத்தி கொண்டிருக்கிறார்கள், செல்வ செழிப்போடு சுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஏமாத்தி கொண்டிருப்பவன், திருடுபவன், மத்தமற்ற அநியாயங்கள் செய்யக்கூடிய எல்லா அநியாயங்களையும் செய்து கொண்டு நிம்மதியாக வாழ்கிறான் என்பது போல அவனுடைய வாழ்க்கையை பார்த்து உங்களுடைய வாழ்க்கையை முடிவு செய்து கொள்ளாதீர்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுறான். நீ அவனை போல வாழ்க்கையை பார்த்தா ஏமாந்துடாதப்பா, உனக்கு நான் வாக்களிக்கப்பட்ட சொர்க்கம் இருக்குது. அது இந்த அற்பமான விஷயம். இந்த உலகத்துல நீங்க எந்த விஷயத்தோடும் என்ன செய்ய முடியாது, சேர்த்து பேச முடியாது. அப்படிப்பட்ட உயர்வான வாழ்க்கையை வைத்திருக்கிறேன், நிரந்தரமான வாழ்க்கையை வைத்திருக்கிறேன், நிம்மதியான வாழ்க்கையை வைத்திருக்கிறேன் என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுறான். இந்த உலகத்துல நீங்க பெருசா சிரமம்லாம் எடுத்துக்காத. அல்லாஹ் உன்னை கடமையிட்டு இருக்கானா, தொழுவு, நோன்பு வை, மத்த மத்த விஷயங்களை செய். அல்லாஹ் எதை கொடுத்திருக்கானோ அதை வச்சு நிம்மதியா இரு, பொறுமையோடு இரு, அல்லாஹ்வை நினைவு கூறு எல்லா இடத்துலையும். உனக்கு நன்மையை ஏற்படுத்தி வச்சிருக்கம்பா, அது வாக்களிக்கப்பட்ட சொர்க்கம். அதுல நீ நிம்மதியா இருப்ப. இந்த பிரச்சனை, இந்த பிக்கல் புடுங்கல், இந்த சிரமம், எந்த விஷயத்துக்கும் உனக்கு வேலை இல்லை. நிரந்தரமான வாழ்க்கைக்கு தயாராகுப்பா. சில மணி நேரங்கள் வாழக்கூடிய ஒரு வாழ்க்கைக்காக நீ இவ்வளவு சிரமப்பட்டு அதற்கு அல்லாஹ்வை மறுத்து வாழக்கூடிய நிலைமை உனக்கு தேவை என்பதாகத்தான் சொல்லி காட்டுறான். நீங்க பயணத்தை எப்படி அமைச்சுப்பீங்களோ அந்த மாதிரி உங்களுடைய உலக வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளுங்க. சிரமப்படாத. வீடு இல்லைன்னு சொன்னா அல்லாஹ் இதுதான் வழங்கி இருக்கிறான்னு சொல்லி அல்லாஹ்வை பெருமைப்படுத்து, சந்தோஷப்பட்டு வாழு. கொடுக்கப்பட்டதுல அல்லாஹ் பரக்கத் செய்வான். நீங்க பாத்திருக்கீங்களா இல்லையா? இன்னைக்கு குடும்பத்துல பல்வேறு குடும்பங்களை இறையச்சத்தோடு அந்த பொருளாதாரத்தை எனக்கு தேவைக்கு இந்த பொருளாதாரம் போதும் என்று வாழக்கூடிய மக்களுடைய நிம்மதி எந்த அளவுக்கு இருக்கிறது? பெரிய நீங்க பாக்குறீங்க, உலகத்துல பாக்குறோம் இல்லையா, ஏமாற்றக்கூடிய விஷயங்களா இருக்குது இல்லையா? அவர் அப்படி செல்வ செழிப்போடு இருக்கிறார், இப்படி இருக்கிறார் என்று பார்க்கக்கூடிய நிகழ்வெல்லாம் நீங்க ரொம்ப டீப்பா போய் பார்த்தீங்கன்னு சொன்னா, ரொம்ப உற்று நோக்கி அவர்களை கவனிப்பீர்கள் என்று சொன்னால் பல்வேறு சிரமத்திற்கு ஆளாக்கப்பட்டு கொண்டிருப்பாங்க. நமக்கு தெரியாது, நம்ம பார்க்கிற பார்வை மட்டும்தான் அப்படி இருக்கும். அல்லாஹ் நமக்கு அருள் செஞ்சிருப்பான்.
ஏகப்பட்ட நம்மளுக்கு அறுப்படையில வணங்கியிருப்பான். இது எல்லாம் மறந்து விட்டு வாழக்கூடிய நிலைமை இல்லாமல் ஏன் புலம்பி திரிகிற? எதுக்கு நீ பிரச்சனையா நினைச்சு கொண்டிருக்கிற? நீ வாழ்றதே பிரச்சனையா நினைச்சு கொண்டிருக்கிறன்னா மத்த மத்த விஷயங்களுக்கு தவறாக போகக்கூடிய நிகழ்வு ஏற்படுத்தான செய்யும் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இப்படி வாழ்ந்திருப்பா, இப்படி வாழ்ந்துட்டேன்னா உனக்கு எந்த சிரமமும் இல்லை. இன்னைக்கு வீட்டுக்கு அந்த பிரச்சனை, வீடு இல்லாத ஒரு நிலைமைக்கு என்ன செய்யறாங்க, எப்படியாவது நான் வீடு வாங்கி வேணும் வேண்டும் என்பதற்காக என்ன செய்யறாங்கன்னா, கையில 10 லட்சம் ரூபாய் தான் இருக்கு, ஆனா வீடு கட்ட 40 லட்சம் 50 லட்சம் தேவைப்படுது. பேங்க்ல போய் லோனை வாங்கு. இன்னைக்கு இந்த மாதிரி நிகழ்வுகள்ல தடை செய்யப்பட்ட ஒரு விஷயத்தை செய்துவிட்டு அதில் சிரமப்படக்கூடிய முஸ்லீம்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க தெரியுமா? போய் அந்த பேங்க்ல லோனை வாங்கணும்னு சொன்னா இவன் காலத்துக்கும் இவனுடைய காலம் முடிந்து இவனுடைய பிள்ளைகள் காலம் வரைக்கும் என்ன செஞ்சு கொண்டிருக்கிறான்னா அந்த பொருளாதாரத்தை ஈடு செஞ்சு கொண்டிருக்கிறான். அல்லாஹ் சொல்றானா இல்லையா, பரக்கத்து கிடையாதுப்பா, வட்டியில அல்லாஹ் பரக்கத்தை வைக்கல, நீ அந்த செயலை செய்யாத போவாதாக்கெல்லாம் ஏன் அப்படி சிரமப்பட்டு இருக்கிற? ஒண்ணு இல்லாத வாழ்க்கைக்கு நீ எப்படி மார்க்கம் சொல்லியிருக்க அப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போ அப்படின்னு சொன்னா கூட சிரமப்பட்டு பல்வேறு நபர்கள் சிக்கி சின்ன பின்னமாகி என்ன செய்றாங்க, பல்வேறு சிரமங்களுக்கு இன்னைக்கு ஆளாக்கப்பட்ட கூடிய நிலைமை இருக்குதுன்னு சொன்னா இதையெல்லாம் தான் அல்லாஹ் சிந்திக்க சொல்றான். நீ பயணத்துல போறேன்னு சொன்னா இதெல்லாம் சிந்திச்சு போ. ஒரு பயணத்துல இருக்கிற மாதிரி உன்னுடைய வாழ்க்கையை அமைச்சுக்கோ. அல்லாஹ்வோட தூதரத்துல எந்த அளவுக்கு சொன்னாங்கன்னா, இந்த பைசாந்திய மன்னன் இருக்கிறான் பாருங்க, இந்த பாரசீக மன்னன்லாம் எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறான் யார சொல்லலாம், அவனுங்கெல்லாம் தகுதி படைச்சோன்னா இப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்து ஒரு ராஜபோக வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறான். நீங்க தான் எல்லாத்துக்கும் தகுதி படைச்சவன் அல்லாஹ்வோட தூதரத்துல வந்து சொன்னாங்க. நபி தோழர் எப்படி சொன்னாங்கன்னா, நீங்க தகுதி படைச்சவங்க யார சொல்லலாம், நீங்க ஒரு ஆன்மீக தலைவர், நீங்க ஜனாதிபதி, நீங்க அவன்லாம் இப்படி வாழ்ந்து கொண்டு இப்படி இது என்ன செய்றாங்க, வேறுபாடை சொல்லியே சொல்றாங்க. அவன்லாம் வாழ்றதுக்கு தகுதியானவனா அந்த ராஜாலாம் அப்படி வாழ்றான், நீங்க ஒரு சிறிய இதை போட்டுக்கொள்ளுங்களேன். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னா எவ்வளவு அழகான வார்த்தை பாருங்க. எனக்கு அந்த உலகத்துக்கு என்னப்பா சம்பந்தம்? அவனுக்கு உலக வாழ்க்கையும் நமக்கு மறுமை வாழ்க்கை இருக்கிறது போதாதா நமக்கு? அல்லாஹ்வுடைய தூதர் இதுதான் கம்பேர் பண்றாங்க. அவனுக்கு அவன் வாழ்றான்னா அவன் உலக வாழ்க்கைக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறான், மறுமை வாழ்க்கை தான் சிறந்தது என்று நம்பக்கூடிய நம்மிடத்துல இப்படிப்பட்ட எண்ணங்கள் வரவே கூடாது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை மூலம் அது சொன்னதோடு மட்டுமாமல் வாழ்ந்து காட்டியவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னைக்கு தலைவர்கள்லாம் சொல்லுவான் ஒரு விஷயத்த சொல்லிட்டு என்ன செஞ்சிருவான்னு சொன்னா அவன் சொல்லுக்கும் செயலுக்கும் மாற்றமாக வாழ்ந்து கொண்டிருப்பார். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய அந்த சொல்லு மட்டுமல்ல, அவருடைய வார்த்தைகள் எதை சொன்னார்களோ அப்படிப்பட்ட வாழ்க்கையை தன்னுடைய வாழ்நாளில் வாழ்ந்து காட்டிவிட்டு மரணித்தவர்கள் அவர். அவர்களுக்கு போல நிலைமைலாம் இன்னைக்கு யாருக்குமே கிடையாதுங்க. 3 நாள் உணவில்லாத, தொடர்ச்சியாக 3 நாட்கள் உணவில்லாத நிலையெல்லாம் நமக்கு ஏற்பட்டிருக்குதா நம்முடைய குடும்பங்கள்ல? ஏழ்மையை ஒரு பெரிய வருத்தமாக நினைக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இருந்து கொண்டு அதை செய்யணும், இதை செய்யணும், அதை வட்டிக்கு வாங்கணும், அதை இன்ஸ்டால்மெண்ட்ல வாங்கணும், இதை இன்ஸ்டால்மெண்ட்ல வாங்கணும், தண்டலுக்கு பணம் வாங்கணும், இப்படி பல்வேறு விஷயங்களை ஏற்படுத்தி கொண்டு மக்கள் சிரமப்படக்கூடிய விஷயங்கள் எல்லாம் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த பயணத்தின் மூலமாக சொல்லி காட்டுகின்றான். நீங்கள் எளிமையான வாழ்க்கையை வாழுங்கள், அந்த பயணத்தின் போது ஏற்படக்கூடிய அந்த சிரமங்களுக்காக நீங்கள் சலுகைகளை அனுபவித்துக் கொள்ளுங்கள். ஆனால் இந்த பயணியை போல இந்த உலகத்தில் வாழ்கிறீர்கள் என்று சொன்னால் நீ நிம்மதியாக வாழ்ந்துட்டு போக என்றக்கூடிய விஷயங்கள் நமக்கு சொல்லப்பட்டிருக்கின்ற சொன்னால், தேவையற்ற விஷயங்களை நாம் மனதில் ஏற்படுத்தி கொண்டு கவலை அளிக்கக்கூடிய நிகழ்வை நாம உருவாக்கி கொள்ளாமல் அல்லாஹுக்கு கட்டுப்பட்டவர்களாக எல்லா நிலையிலும் அல்லாஹுக்கு கட்டுப்பட்டு வாழக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் உங்களையும் என்னையும் ஆக்கிடுவான் என்று கூறிய முதல் உரை நிறைவு செய்து கொள்கின்றேன்.